ஒற்றுமை என்பது நம்ம குடும்பத்திலேருந்து ஆரம்பிக்கணும். நாமெல்லாம் ஒரு நாடாக தமிழர்களாக நம்ம ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது தான். முதல்ல குடும்பத்தினராக ஒரு குடும்பமாக நாம் ஒற்றுமையாக இருக்கணும். ஓ அந்தந்த குடும்பத்தினர் ஒற்றுமையாக இருக்கணும். ஒவ்வொரு கூட்டு குடும்பத்தினர்கள் வந்து குறிப்பாக கூட்டு குடும்பத்தை விட்டுருங்க, முதல்ல குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும். குடும்பம்னா என்னது? தாய், தகப்பன், பிள்ளைகள், அவ்வளோதான். அதில் தாத்தா பாட்டிலாம் வரமாட்டாங்க. குடும்பம்னா கூட்டு குடும்பத்தில் தான் தாத்தா பாட்டிலாம் வருவாங்க. தாத்தா பாட்டி, சித்தப்பா சித்தப்பா, உறவினர்கள்லாம் அங்கே வருவாங்க. குடும்பம்னா தாய், தந்தை, பிள்ளைகள், அவ்வளோதான். பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா பிள்ளைகள் தனி குடும்பம் தனி குடும்பமாக போயிடணும். பதினெட்டு வயசு மேலே இல்லை, பதினாறு வயசு மேலே மேலே ஆயிடுச்சுனாக்கா குழந்தைகள் வந்து தனி தனி குடும்பமாக அந்த வீட்டு பக்கத்துலேயே தான், அந்த குடும்பத்துக்கு பக்கத்துலேயே தான் ஒரு, அதான் கூட்டு குடும்பத்தின் இன்னொரு குடும்பமாக ஆகிவிடுவார்கள். கூட்டு குடும்பத்தில் உள்ள இன்னொரு குடும்பமாக அந்த மாதிரி பதினெட்டு வயசுக்கு மேலே பதினாறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே போதும். கல்யாணம் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. பதினாறு வயசுக்கு மேலே ஆயிடுச்சுனாலே தனி குடும்பமாக போயிடணும். ஏன்னா வந்து பதினாறு வயசுக்கு மேலே பிள்ளைகளுடைய சுதந்திரத்தை பெற்றோர்கள் கட்டுப்படுத்துவார்கள். சுயமாக சிந்திப்பதை பெற்றோர்களுக்கு த சுயமாக சிந்திப்பதற்கு தடையாக இருப்பார்கள். அதனால் பதினாறு வயசு வரைக்கும் தான் பெற்றோருடைய கட்டுப்பாட்டில் இருக்கணும். அது வரைக்கும் தான் ஒரு குடும்பத்துக்குள்ளே அந்த பிள்ளைகள் இருப்பார்கள். பதினாறு வயசுக்கு மேலே அவங்க த தனி குடும்பமாக, ஒரு கூட்டு குடும்பம் என்பது ஒரு வளாகம். இந்த கூட்டு குடும்பத்துக்குள்ளே தான் அவங்க இன்னொரு தனி குடும்பமாக போகிறாங்க. தனது தாய் தந்தையரிடமிருந்து விடுபட்டு அது பக்கத்தில் இன்னொரு குடும்பம் தனி குடும்பமாக போகிறார்கள். அதனால் இப்படி வந்து இது வந்து ஒரு கூட்டு குடும்ப நடைமுறையாக இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து ஒற்றுமை என்பது பற்றி தான் இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் பார்த்தோம். ஒரு குடும்பமாக ஒற்றுமையாக இருக்கணும். ஒரு குடும்பத்தினர் வந்து ஒன்று ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக அவர்களுக்குள் ஒரு சகிப்புத்தன்மை, சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறது, புரிஞ்சுக்கிறது, ஒது ஒருவருக்கொருவர் உதவி செய்வது, சண்டை போடக்கூடாது என்பதில் உறுதியாக இருப்பது, பெரியவர்களுக்கு ஒருவருக்கொருவர் உதவி செய்வதில் ஆர்வமாக இருக்கணும். அது மாதிரி பகிர்ந்து உண்பது, பிரச்சனைகளை அதாவது பொருளாதாரத்தை சமமாக பகிர்ந்து கொள்வது, பொருளாதார தேவைகளை சமமாக பகிர்ந்து கொள்வது, அப்புறம் பகிர்ந்து உண்பது, இப்படி ப எப்படியெல்லாம் வந்து அந்த ஒற்றுமையை இன்னும் மேலும் மேலும் அதிகப்படுத்த முடியுமோ அதை நம்ம செய்யணும். அதை ஒவ்வொரு குடும்பத்தினரும் செய்யணும். அதுதான் ஒருவருடைய பலம்ங்கிறது. என்ன தெரியுமா? ஒருத்தருடைய பலமே அவங்களுடைய குடும்பத்தில் அவர் இருக்க அவர் அவருடைய ஒற்றுமையை தான் அது அந்த பலத்தை பல அவருடைய பலத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் ஒருத்தர் பலமாக இருக்காருன்னா அவர் குடும்பம் ஒற்றுமையாக இருக்குது. அந்த ஒற்றுமையை காப்பாற்று அது அங்கே தான் அவர் கற்றுக்கிறார். நான் ஒற்றுமையாக இருப்பதற்கு குடும்பத்தில் தான் அவர் கற்றுக்கொள்கிறார். அந்த பலத்தை, அதுதான் பலம், ஒற்றுமை தான் பலம். தனி தனியாக நிற்கிறது வந்து பலமே கிடையாது. என்றைக்குமே வந்து ஒற்றுமையாக இருக்க பேர் தான் பலம். ஒற்றுமையாக இருப்பது தான் பலம். தனியாக இருக்கும்போது நம்ம வந்து பலவீனமாக தான் தனியாக இருக்க இருக்க தனிமையை பாதுகாக்க பாதுகாக்க என்ன ஆகும் அப்படின்னா பலவீனம் தான் அதிகம் அதிகமாகிட்டே போகும். அதனால் எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்கோமோ அந்த அளவுக்கு பலம் ஏற்படும். எந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருப்பதில் உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பலம் இன்னும் அதிகமாக இருக்கும். ஒற்றுமையாக இருப்பதில் நாம் இன்னும் மேலும் மேலும் உறுதியாக உறுதியாக ப நம்முடைய பலம் அதிகமாகிட்டே போகும். நம்முடைய மன உறுதி அதிகமாகிட்டே போகும். நம்ம சோம்பேறித்தனம் இருக்குது. ஏன்னா ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும்னா ஒருவருக்கொருவர் உதவி செய்யணும். உதவி செய்யும் போதே அங்கே உழைப்பு என்பது வந்து விடுகிறது. ஒருவருக்கு உழைப்பை செலவிடாமல் உதவி செய்ய முடியாது. பிறருக்கு உதவி செய்யக்கூடாது. ஒரு ஒவ்வொரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடாது. அவர் அவருக்கு நான் அவர் அந்த வேலை செய்ய மாட்டாரா, நான் இந்த வேலை செய்ய மாட்டேனா, ஏன் இவங்கெல்லாம் அந்த வேலை செய்ய மாட்டாங்களா, நான் மட்டும் தான் இந்த வேலையை செய்யணுமா, வீட்டில் உள்ள வேலைகளை நான் மட்டும் தான் செய்வேன், ஏன் அவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்களா அப்படின்லாம் கேட்டாக்கா அந்த குடும்பத்தில் வந்து உழைப்பு இருக்காது, சோம்பேறித்தனம் தான் இருக்கும். நான் எதுக்கு இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம் தான் அங்கே வந்துடும். அந்த அளவுக்கு ஒருவருக்கு ஒருவர் குடும்பத்தில் உதவி செய்வதன் மூலம் அங்கே ஒற்றுமை இன்னும் அதிகரிக்கும். அவர்கள் சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க, சுறுசுறுப்பாக இருப்பாங்க, காலையில் எந்திப்பாங்க. அந்த வீடே நல்லா பரபரப்பாக எப்பவும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் குடும்ப ஒற்றுமை என்பது நம்முடைய பலத்தை தீர்மானிக்கிறது, நமது வலிமையை தீர்மானிக்க தீர்மானிக்கிறது, நம்முடைய ஆற்றலை தீர்மானிக்கிறது, நமது உழைப்பை தீர்மானிக்கிறது, உழைப்பதில் நாம் இருக்கக்கூடிய உறுதியை தீர்மானிக்கிறது, உழைப்பதில் நமக்கு இருக்கக்கூடிய ஆர்வத்தை அதுதான் தீர்மானிக்குது. குடும்ப ஒற்றுமை தான் தீர்மானிக்கிறது. குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்வது, பெரியவர்களுக்கு உதவி செய்வது, பெரியவர்களுக்கு பெரியவர்களுக்கு மரியாதை கொடுப்பது, இதெல்லாம் குடும்ப குடும்ப ஒற்றுமையை உறுதி செய்வதுடன் அங்கு உள்ளவர்கள், அந்த வீட்டில் உள்ளவர்கள், அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் சுறுசுறுப்பாக இருப்பாங்க, சோம்பேறியாக இருக்க மாட்டாங்க. அந்த வீடு மகிழ்ச்சியாக இருக்கும். அதிகாலையில் எழுந்திருப்பார்கள், உடற்பயிற்சி செய்வார்கள், ஆரோக்கியமாக இருக்கும் என்பதில் எந்த வித சந்தேகம். ஆரோக்கியமாக இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், அதிகாலையில் எழுந்திருக்கணும், அந்த வீடு மேலும் மேலும் முன்னேற, அந்த குடும்பம் மேலும் மேலும் முன்னேற வேண்டும் அப்படின்னா குடும்ப ஒற்றுமையில் கவனம் செலுத்த, ஒருவருக்கொருவர் உதவி செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். பெரியவர்களுக்கு பணிவாக நடந்து கொள்வதில், பெரியவர்களுக்கு மதிப்பு கொடுப்பதில், இப்படி இதன் மூலம் அந்த அந்த வீட்டில் உள்ள அத்தனை பேரும் வலிமை வாய்ந்தவர்களாக மாறுவதற்கு அதுவே வழி வழியாகும். வேறு எதுவும் வழி கிடையாது. குடும்பத்திலிருந்து தான் இருந்து தான் நம்ம ஒற்றுமையை கற்றுக்கணும். ஒற்றுமையாக எப்படி இருப்பது? எளிதான இடத்தில், ரொம்ப எளிதான இடத்துலேருந்து ஒற்றுமையை நாம் கற்று, குடும்பத்தில் நம்ம கற்றுக்கலைன்னா நம்ம நம்மளால் வந்து அந்த ஒற்றுமைன்னா என்னென்னு ரொம்ப எளிதாக நம்ம ஒற்றுமையை கற்றுக்கிறது வந்து நீங்கள் குடும்பத்தில் கற்றுக்கிட்டீங்கனாலே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா குடும்பங்கிறது கணவன், அப்பா, அம்மா, பிள்ளைகள், அப்படி தானே. இவங்க எல்லோரும் எப்படி ஒற்றுமையாக இருக்கிறது அப்படின்னு எளிதாக ரொம்ப மகிழ்ச்சியாக ஒற்றுமையாக இருப்பதற்கு ரொம்ப மகிழ்ச்சியாக அதை கற்றுக்கொள்வதற்கு மகிழ்ச்சியான ஒரு இடம் குடும்பம். ரொம்ப ஈஸியான இடம். அந்த இடத்துல போயிட்டு அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டு, பிள்ளைகள் அப்பா கிட்ட சண்டை போட்டு, பிள்ளை அப்பா சொல்கிறத பெ பெற்றோர்கள் சொல்கிறத பிள்ளைகள் கேட்காம, இப்படி அந்த அந்த இடத்துலையே உன்னால் ஒற்றுமையை கற்றுக்கொள்ள க ஒற்றுமையாக இருக்க முடியவில்லை என்றால் வேறு எங்கேயுமே நீ அதை கற்றுக்கவே முடியாது. அதனால் ஒற்றுமையை கற்றுக்கக்கூடிய ரொம்ப சிறப்பான இனிமையான இடம், மகிழ்ச்சியாக ஒற்றுமையை கற்றுக்கலாம். ஒற்றுமையாக இருப்பது எப்படின்னு சொல்லிட்டு நீ அதை மகிழ்ச்சியாக கற்றுக்கலாம். அதுக்கு தான் குடும்பங்கிறது வந்து குடும்பம் என்கிற அமைப்பின் மூலமாக குடும்பத்திலிருந்து கொண்டு ஒற்றுமையை மகிழ்ச்சியாக எளிதாகவும் கற்றுக்கொள்ளலாம், இனிமையாக கற்றுக்கலாம். அப்போ தான் ஒற்றுமையோட அருமை. அங்கேயே உனக்கு ஒத்துமைன்னா என்னன்னு தெரில, ஒற்றுமையாக இருக்க தெரிலன்னா வேறு எங்கேயுமே உன்னால் ஒற்றுமையாக இருக்க முடியாது. ஏன்னா குடும்பம் என்பது இனிமையானது. அங்கேயே நீ வந்து ஈகோவெல்லாம் பிடிச்சிட்டு நீ யார் நான் யார் நான் யார் தெரியுமா உன்னோட அப்படின்னு சொல்லிட்டு ஈகோ நானா நீ யாருன்னா போட்டி போட்டு ஒற்றுமையாக இருக்க தவறிவிட்டால் வேறு எங்கேயுமே வாழ்க்கையில் இந்த உலகத்தில் எங்கே போனாலும் உன்னால் ஒற்றுமையாக இருக்கவே முடியாது. எந்த ஒரு நல்ல செயலையும் நல்ல பண்புகளையும் குடும்பத்தில் கற்றுக்கொள். முதலில் நீ கற்றுக்கொள்ள கற்று கற்றுக்கொள்கிற இடமே இது க குடும்பம்தான். குடும்பத்தில் நீ கற்றுக்கோ. அதை விட மகிழ்ச்சியான இடம், இனிமையான இடம், எளிதான இடம் வேறு என்ன இருக்குது? அங்கே கற்றுக்காத எந்த நல்ல பண்பையும் நீ வெளியில் போய் கற்றுக்க முடியாது. அதனால் குடும்பத்தில் கற்றுக்கொள். குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி ஒற்றுமையாக இருக்க, உதவியாக இருக்கக்கூடியது, குடும்பத்தில் எப்படி வந்து நீ வந்து பரந்த மனப்பான்மையோடு செயல்படுவது, ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது, இப்படி உதவி செய்வது, இப்படி எல்லா நல்ல பண்புகளையும் க நல்ல பண்புகளின் ஆரம்பம் எங்கே தெரியுமா? குடும்பம்தான். அங்கே கற்றுக்காத எந்த நல்ல பண்பையும் நீ வெளியில் எங்கேயும் போய் கற்றுக்க முடியாது. நிறைய பேர் வீட்டில் போ வீட்டில் பார்த்தா சண்டை போட்டே இருப்பாங்க. ஆனால் அப்போ அங்கே ஒற்றுமையாக இருக்க முடியலன்னா அங்கே ஒற்றுமையாக இருக்க முடியவில்லை, மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அதனால் குடும்பத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்கலன்னு வச்சுக்கேன், வேறு எங்கேயும் மகிழ்ச்சியாக இருந்துக்கிட மாட்டே. குடும்பத்தில் நீ இன்பமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் எங்கேயுமே இன்பமாக இருக்க முடியும். குடும்ப அமைப்பில் நீ வந்து உன்னுடைய குடும்பத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், நல்ல பண்புகளோடு இருக்க வேண்டும், பிறருக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். அதை பிறருக்கு இடையூறு இல்லாமல் இருப்பதை எங்கே கற்றுக்கொள்ளணும்? குடும்பத்தில் தான். பிற நீ குடும்பத்தில் வந்து ஒன்று நீ மற்றவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கிற, வெளியில் போயிட்டு மட்டும் நீ வந்து யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் உன்னால் இருக்க முடியாது. அதனால் குடும்பத்தில் வந்து நீ உன்னுடைய குடும்பத்தில் நீ பிறரை இடையூறு செய்யாமல் உன் வேலையை நீ செய். உன்னுடைய வேலைகளை அடுத்தவங்ககிட்ட கொடுக்காத, உன்னுடைய துணிகளை அடுத்தவங்க துவைக்க கொடுக்காத, உன்னுடைய துணிகளை நீயே துவைக்கணும், உன்னுடைய உணவை நீயே சமைக்கணும், உன்னுடைய இருப்பிடத்தை நீயே தூய்மை செய்யணும். இப்படி உனது வேலைகளை நீயே பார்க்கணும். அதுதான் பிறரை இடையூறு செய்யாமல் வீட்டில் இருப்பதற்கான வழி. அதனால் எல்லா வித நல்ல பண்புகளையும் கற்றுக்கொள்கிற ஒரே இடம், ஆரம்பம் முதல் இடம் எது? குடும்பம் தான். அங்கே கற்றுக்காத எதையுமே நீ வந்து இப்போ வெளியில் போய் கற்றுக்கவே முடியாது. சுறுசுறுப்பு, உழைப்பு, இப்படி எல்லாவற்றையும் சுறுசுறுப்பாக எப்படி இருக்கிறது, உற்சாகமாக ஊக்கமாக எப்படி இருக்கிறது, உழை நல்லா உழைப்பது, இது எல்லாத்தையும் உழைப்பது எப்படி, இப்படி எல்லாத்தையும் நீ எங்கே கற்றுக்கணும்? முதல்ல குடும்பத்தில் தான் கற்றுக்கணும். அதுதான் ஆரம்பம், ஆரம்ப பள்ளிக்கூடம் அதுதான். அங்கே கற்றுக்காத எதையும், அங்கே கற்றுக்காத உழைப்பை எதையும் நீ வெளியில் போய் கற்றுக்க முடியும். வீட்டில் சோம்பேறியாக இருந்துட்டு வெளியே உழைக்கலான்னு நிறைய பேர் நினைப்பாங்க. வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நீ உழைக்கணும், மென்மையான ஒரு உழைப்பு உன்னிடம் இருக்க வேண்டும். அதனால் அந்த அந்த மென்மையான உழைப்பை கூட நீ உழைக்காமல் வீட்டில் நீ சோம்பேறியாக இருந்தால் வெளியிலையும் போய் சோம்பேறியாக தான் இருப்ப. அதனால் வீட்டை வீட்டை வந்து சரியாக பாருங்கள். குடும்பம் என்பதை சரியாக உற்று நோக்குங்கள். அங்கு தான் உனது ஆரம்பம், உனது விதை, உனது வேர்கள் இருக்கிறது. அதனால தான் அனைத்து நற்பண்புகளுக்கான அனைத்து இந்த வாழ்க்கையோட ரகசியத்தின் விதை என்பது இந்த குடும்பத்தில் தான் இருக்கிறது. அதை குடும்பத்தில் வேரூன்றி அதை வேர்விட வேர்விட அதன் கிளைகள் வெளியே பரப்பி உனக்கு பயன் தரும்.